மதுரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். விதியை வெல்வது எப்படி என்று ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்கள் திருவுளப்பாங்கின் வண்ணம் சித்தாந்த வித்யாசாகரம் திரு கு வைத்தியநாதன் அவர்களால் தொகுக்கப்பட்டு திருவாடுதுறை ஆதீனத்தால் வெளியிடப்பட்ட தொகுப்பிலிருந்து சில தேவாரங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை என்று வந்தவர்களுக்கு நூல் போட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த தேவாரம் என்று கூறி அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்தந்த தேவாரங்களுக்கு இன்னென்ன பலன்கள் என்று இந்த புத்தகத்தில் பதிப்பிட்டு பதிப்பிடப்பட்டுள்ளது. அதிலிருந்து சில தேவார மலர்களை இப்பொழுது நாம் காணலாம். முதல் தேவாரமாக நன்றுடையானை தீயதிலானை என்று Trichy யில் உள்ள தாயுமானேஸ்வரர், திருச்சிராப்பள்ளியில் உள்ள தாயுமானேஸ்வரர் இறைவி மட்டுவார் கூடலம்மை அவர்களை போற்றி பாடும் ஞானசம்பந்தரின் இந்த பதிகத்தினை காணலாம். இந்த பதிகத்தின் பலனாவது தாயாரின் உடல்நிலை சீர்பெறுதல், பிரசவம் சுகமாக அமைவதற்கும், உறவினர் நண்பர்களின் தொடர்பு நன்கு அமையப்பெறுவதற்கும், வீடு மனை முதலியன செம்மையுற கட்டி முதி முடிப்பதற்கும் ஓத வேண்டிய பதிகம் என்று இந்த பதிகத்தை அருளி செய்திருக்கின்றார்கள். பண் குறிஞ்சி, ராகம் ஹரிகாம்போதி. திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலானை நரைவெள்ளேறு ஒன்றுட யானை ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிறப்பள்ளி குன்றுடையானை குன்றுடையானை கூரையும் உள்ளோ குளிரும் மே கைமகவேந்தி கடுவனொடு ஊடி கழைப்பாய்வான் செம்முக மந்தி செம்முக மந்தி கருவறை ஏறும் சிறப்பள்ளி வெம்முக வேழத்து ஈரூரி போர்த்த விகிர்தானி பைமுக நாகோ பைமுக நாகோ மதியுடல் வைத்த பழியன்றே மந்தம் மூழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தண் பூணமும் செந்தண் பூணமும் சுனையும் சூழ்ந்த சிறப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேல் உடையார் விடை ஊறும் எந்த அடிகள் எந்த அடிகள் அடியார்க்கு அல்ல இல்லையே துறை மல்குசாரல் சுனை மல்கு நீலத்து இடை வைகீர் சிறை மல்கு வண்டோ சிறை மல்கு வண்டோ தூம்பியோ பாடோ சிறப்பள்ளி கரை மல்கு கண்டன் கனல் ஏறியாடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி பிறை மல்கு சென்னி உடையவர் எங்கள் பெருமானே கொலைவரை யாத கொள்கையர்தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக சிலை வரையாக சேற்றனரேனோ சிறப்பள்ளி தலைவரை நாளும் தலைவரல்லாலும் உரைப்பீர்கள். நிலவரை நீலம் நிலவரை நீலம் உண்டதோ வெள்ளை நிறமாமே வெய்யதன் சாரல் விரிநிற வேங்கை தன் போது செய்ய பொன் சேரும் செய்ய பொன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனா தையல் ஓர் பாகம் மகிழ்வ நஞ்சுண்பர் தலையோட்டில் ஐயமு கொள்வர் ஐயமு கொள்வ ஆரிவ செய்கை அறிவாரே. வே உயர் சாரல் கருவீரல் ஊகம் விளையாடும் சேய் உயர் கோயில் சேய் உயர் கோயில் சிராப்பள்ளி மேய செல்வனார் பேய் உயர் கொள்ளி கைவிளக்காக பெருமானார் தீவுகழ்ந்தாடல் தீவுகழ்ந்தாடல் திருக்குறிப்பு ஆயிற்று ஆகாதே. மலை மல்கு தோழன் வலிகெட ஊன்றி மலரோந்தன் தலைகலன்னாக தலைகலன்னாக பலிதிருதுண்பல் பழிவோ ரா சொல்லவல வேதம் சொல்லவல கீதம் சொல்லுங்கால் சில அல போலும் சில அல போலும் சிராப்பள்ளி சேட செய்கை ஏ அறப்பள்ளி யானும் மலர் உரை வானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கரப்புள்ளி நாடி கண்டிலரேனோ கல் சூழ்ந்த சிறப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளீரும்மை இறப்புள்ளீருமை ஏதிலர் கண்டால் இகழாரே நாணாது ஊடை நீ தோர்களும் கஞ்சி நாள் காலை ஊனா பகல் உண்டு ஊனா பகல் உண்டு ஓதுவார்கள் உரைக்கும் சொல் பேணாது ஊரூசி பெருதும் என்பீரம் பெருமானார் சேனார் கோயில் சேனார் கோயில் சிராப்பள்ளி சென்று சேர்மி நே தேநயம் பாடும் சிறப்பள்ளி யானை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கானல் சங்கு ஏறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார். வான சம்பந்தத்து வான சம்பந்தத்து அவரோடு மணி வாழ்வாரே ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார். வான சம்பந்தத்து வான சம்பந்தத்து அவரோடு மணியே வாழ்வாரே. ஏ.
திருச்சிற்றம்பலம்.